புகழ் இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. கிறிஸ்து இயேசுவில் பிரியமுள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, மீண்டுமாக பாலவாக்கம் கடற்கரை புனித அந்தோணியாருடைய இந்த திருத்தலத்திற்கு வந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் மகிழ்ச்சியோடு வரவேற்கின்றோம். தொடர்ந்து உங்களுக்காக ஜெபிக்கிறோம் என்று உங்களுக்கு வாக்கு சொல்லுகிறோம். கிறிஸ்துவிற் பிரியமானவர்களே, தொடர்ந்து அந்தோணியாருடைய பரிந்துரை உங்களுக்கு கிடைக்கும்படியாகவும் ஆண்டவருடைய ஆசீர் உங்களுக்கு கிடைக்கும்படியாகவும் தொடர்ந்து நாமும் ஜெபிப்போம். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இயேசுவினுடைய இறப்பு உயிர்ப்புக்கு பிறகு நிறைய இயேசுவின் பெயரால் மறைசாட்சிகளாக இறந்தவர்கள் உண்டு. முதல் மறைசாட்சி நாம் பார்க்கின்றோம், ஸ்தேவான் அப்படி என்று சொல்லப்படுகின்றது. முதல் மறைசாட்சியாக கல் எறிந்து கொல்லப்பட்டவர் புனித ஸ்தேவான் அப்படி என்று நாம் பார்க்க முடிகின்றது. அதற்கு முன்பாகவும் கூட உள்ள பேதுருவும் கூட அவராகத்தான் இயேசுவினுடைய பெயரால் இயேசுவினுடைய நாமத்தினால் நான் போதிப்பேன் அப்படி என்று சொன்ன பொழுது அவரை கொன்றார்கள். ஒருவேளை இந்த யூதர்களுக்கு கொல்வது அப்படி என்பது ஒரு ஒரு புதிய விஷயம் அல்ல. அது இயேசுவினுடைய காலத்திலிருந்து இயேசு வாழ்கின்ற பொழுதும் இயேசுவினுடைய அந்த நற்செய்தி பணியை, அந்த செயல்களை ஏற்றுக்கொள்ளாமல் இயேசுவை கொன்னுவதாக நாம் பார்க்க முடியாது. அதை தொடர்ந்து பேதுரு, அதை தொடர்ந்து ஸ்தேவான், அதை தொடர்ந்து எல்லோருமே இறந்து போவதாக நாம் பார்க்க முடிகின்றது. பிரியமானவர்கள், இவர்களெல்லாம் இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்களாக, இயேசுவினுடைய பெயரினால் போதித்தவர்களாக இருக்கின்றார்கள். ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, இன்று ஒரு அற்புதமான ஒரு மறைசாட்சி திரு அவை இன்று நினைவு கூறுகின்றது. மறைசாட்சியான புனித ஜார்ஜ் அப்படி என்று. பிரியமானவர்களே, புனித ஜார்ஜ் அவருடைய வாழ்க்கை வரலாறு நமக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டான ஒரு வாழ்வாக இருக்கு. ஏனென்றால் மிகப்பெரிய ஒரு செல்வந்த செழிப்பான ஒரு குடும்பத்திலே பிறக்கின்றவர் தான் புனித ஜார்ஜ். ஆனால் இவர் தெய்வ பயமும் இயேசுவின் மீது அதிக நம்பிக்கையும் கொண்ட ஒரு மனிதராக இருக்கின்றார். அதுதான் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அது என்ன, நாம் பிற இணைத்த இந்த முதல் வாசகமும் இன்றைய இந்த புனிதர் இந்த மறைசாட்சியும் ஒரு ஒத்து போகின்ற ஒரு இறை வார்த்தைக்கும் இன்றைய புனிதருக்கும் ஒத்து போகின்ற ஒன்றாக நாம் பார்க்க முடிகின்றது. மறைசாட்சியான புனித ஜார்ஜ் என்று நாம் பார்க்கின்றோம். முதல் வாசகத்திலே பர்னபாவும் சவுலும் அந்தியோய அந்தியோக்கியா அப்படின்ற ஒரு திருச்சபையை உருவாக்குகின்றார்கள். என்ன அந்தியோக்கிய திருச்சபை அப்படி என்று நாம் பார்க்கின்ற பொழுது, பிற இனத்து யூதர்கள் அல்லாத பிற இனத்து மக்கள், அதாவது பாலஸ்தீன வடபகுதியில் இருந்துதான் இந்த அந்தியோக்கு அப்படி என்ற ஒரு இடம். இங்கு அதிகம் கிரேக்க மக்கள் வாழ்ந்தார்கள் அப்படி என்று சொல்லுகின்றார்கள். அதிகம் கிரேக்க மக்கள் வாழ்ந்தார்கள். அந்த கிரேக்க மக்களுக்கு பர்னபாவும் சவுலும் சென்று அங்கு இந்த நற்செய்தி பணியை செய்கின்றார்கள். நீங்கள் இந்த ஒரு நற்செய்தியை ஏற்றுக்கொள்ள வேண்டும், எல்லாருமே ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படி என்று. ஏன்னால் அதற்கு முன்பாக அந்த கிரேக்கர்களுக்கு எது உண்மையான தெய்வம் அப்படி என்பது அவர்களுக்கு தெரியாது. அவர்களுக்கு என்ன வழிபாடு, சமயம் அப்படி என்பது எதுவுமே தெரியாது. எல்லாம் ஒரு ஒரு விதமான ஒரு தெய்வங்களை வணங்குவார்கள். அந்த தெய்வங்கள் மீது நம்பிக்கை கொண்டு அந்த வாழ்க்கையை அவர் வாழ்ந்து வந்தார்கள். அப்பொழுது பர்னபாவும் அல்லது அதற்கு முன்பாக ஸ்தேவான், இறந்த ஸ்தேவானும் இவர்கள் பிற இனத்த மக்களுக்கு தான் நற்செய்தி போதித்தார்கள். என்ன நற்செய்தி அப்படி என்றால், இயேசு இறந்து உயிர்த்து விண்ணேற்பம் அடைந்தார் அப்படி என்பது நற்செய்தி. இந்த நற்செய்தியை நீங்கள் எல்லோரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இயேசுதான் உண்மையான கடவுள் அப்படி என்பதை நீங்கள் எல்லோரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படி என்பதனை அந்த கிரேக்க மக்களுக்கு இயேசு அந்த பர்னபாவும் சவுலும் சென்று போதிப்பதாக பார்க்கின்றார்கள். இந்த விசுவாசத்தை, இந்த நற்செய்தியை, இந்த இயேசுவின் மீது நம்பிக்கையை நிறைய மனிதர்கள் ஏற்றுக்கொள்வதாக நாம் பார்க்க முடிகின்றது. இயேசுவின் பெயரால் நிறைய பேர் திருமுழுக்கு பெறுகின்றார்கள். நாங்கள் இயேசுவை நம்புகிறோம், ஏற்றுக்கொள்கிறோம் அப்படி என்ற இது முதல் வாசகம். இன்றைய புனிதரும் மறைசாட்சியும் கூட அவ்வாறாகத்தான். பிரியமானவர்களே, மிகப்பெரிய ஒரு செல்வந்தரான இவர் சிறு வயதிலே நிறைய ஆற்றல் கொண்டவராக இருக்கின்றார், நிறைய திறமை கொண்டவராக இருக்கின்றார் இந்த புனிதர். இவர் அந்த ரோமை நகரத்திலே இருக்கின்ற ஒரு படையிலே சேருகின்றார். அந்த படையில நல்லா செய்கின்றார். அந்த ரோமை நகரத்தை ஆட்சி செய்கின்ற அரசனுடைய பேர் தியோகினசியன் அப்படின்ற ஒரு பேரரசர் அந்த ரோமை நகரத்தை ஆட்சி செய்கின்றார். இவருடைய அந்த சிறு வயதில் இருக்கின்ற பொழுது முதலில் அவருடைய தந்தை இறந்து போகின்றார். மீண்டும் கொஞ்ச நாள் கழித்து அந்த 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 போருக்கு இதில் சேர்கின்ற பொழுது அவருடைய தாயும் இறந்து போகின்றார். யாரும் இல்லாத ஒரு தனி மரமாக இந்த புனித ஜார்ஜ் இருக்கின்றார். அந்த அரசருக்கு இந்த புனித ஜார்ஜை ரொம்ப பிடித்து விடுகின்றது. அவர் செய்கின்ற அந்த ஆற்றல் மிக்க காரியங்கள், அவர் திறமையால் செய்கின்ற எல்லா விதமான காரியங்களும் அந்த நபருக்கு, அந்த பேரரசருக்கு பிடித்து விடுகிறது. அதனால் அந்த பேரரசனுடைய அந்த குழுவில் ஒரு நபராகவும் அந்த போருக்கெல்லாம் இவர் தலைவராகவும் அவர் நியமிக்கப்படுகின்றார். அப்புறம் சொல்கிறார், எல்லோருக்கிட்டையும் அவர் அந்த போரில் இருந்த போதும் சொல்லுகின்றார், இயேசுவினுடைய பெயரால் இயேசுவை நம்புங்க, இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படி என்று சொல்லுகின்றார். பிரியமானவர்களே, அந்த ஒரு சூழலில் தான் அந்த ரோமை நகரத்திலே ஒரு பழக்கம் இருந்தது. என்ன பழக்கம் அப்படி என்றால், அங்கு ஒரு நாகப்பறவை எப்பொழுதுமே வருமா. அந்த நாகப்பறவைக்கு எப்பொழுதுமே அவர்கள் உணவு போடுவது வழக்கமாக இருந்தது. அந்த நாகப்பறவைக்கு தங்களால் முடிந்த உணவு போடாத சூழ்நிலையில் அவர்கள் என்ன செய்வார்கள் அப்படி என்றால், மனிதர்களை அந்த நாகப்பறவைக்கு பலியாக கொடுக்கின்றார்கள். அந்த பசியை ஆற்ற அந்த நாகப்பறவைக்கு. அப்பொழுது அந்த ஊரில் இருக்கின்ற எல்லோருடைய பெயரும் குலுக்கி போட்டு எடுப்பார்கள். அன்றைக்கு யாருடைய பெயர் வருகின்றார்களோ அன்று அந்த நாகப்பறவைக்கு அவர்கள் பலியாக கொடுப்பார்கள். இப்படியே எல்லாரும் போயிட்டே இருந்து ரொம்ப நாட்களாக. அப்பொழுதுதான் ரோமை நகரத்தினுடைய அந்த பேரரசனுடைய மகளுடைய பெயரே அந்த குலுக்கல் சீட்டில் வருது. அரசருக்கு ஒரே பயம், ஐயோ என்னுடைய பிள்ளையை நான் இழக்கப் போகின்றேனே அப்படி என்று. அப்பொழுது அரசர் ஒரு கட்டளை சொல்றார், ஒருவேளை அந்த நாகப்பறவையை யார் நீங்கள் கொன்று போட்டுவீர்கள் அப்படி என்றால் அதனுடைய போராடி என்னுடைய மகளை அந்த நபருக்கு நான் திருமணம் செய்து வைக்கிறேன் அப்படி என்று ஒரு வாக்குறுதியை அவர் கொடுக்கின்றார். அப்பொழுது ஜார்ஜ் அவர் என்ன செய்கிறார், அந்த நாகப்பறவையை கொன்று அந்த பெண்ணை மீட்பதாக நாம் பார்க்க முடிகின்றது. அப்பொழுது அந்த அப்பொழுது அந்த அரசர் சொல்கின்றார், நான் சொன்ன வாக்குறுதி என்னுடைய மகளை நான் உனக்கு த திருமணம் செய்து வைக்கிறேன் என்று சொன்னேன், நீ என்னுடைய மகளை திருமணம் செய்யலாம். ஜார்ஜ் சொல்றார், அதெல்லாம் எனக்கு தேவையில்லை, அதெல்லாம் எனக்கு எதுவும் தேவையில்லை அப்படி என்று சொல்லுகின்றார். பிரியமானவர்களே, இவ்வாறாக நாட்கள் செல்லுகின்ற பொழுது அந்த அரசரும் ஒரு கட்டத்தில் மாறிவிடுகிறார். அப்பொழுது அவர்கள் ஒரு தெய்வத்தை வணங்குகின்றார்கள். அந்த தெய்வத்தை தான் நீ வணங்க வேண்டும் அப்படி என்று புனித ஜார்ஜிடம் கேட்கின்றார். அதெல்லாம் என்னால் முடியாது, நான் இயேசுவை தவிர வேறு எந்த தெய்வத்தையும் நான் வணங்க மாட்டேன் அப்படி என்றார். இந்த அரசர் உடனே ஜார்ஜை சிறையில் அடைக்கின்றார். சிறையில் அடைத்து அவர் வதைக்கின்றார். அப்பொழுது சொல்கின்றார், இப்பொழுதாச்சும் உன்னுடைய இயேசு விட்டு விட்டு இந்த தெய்வத்தை நீ வணங்க வேண்டும் அப்படி என்று சொல்றார். அதெல்லாம் முடியாது அப்படின்னு சிறையில் இருக்கின்ற பொழுது அந்த சிறை வாசிகளுக்கு இயேசுவை பற்றி சொல்லி அங்கேயே மனமாற்றுவதற்கான ஒரு சூழலை எல்லாம் உருவாக்கின்றார். கோபம் கொண்ட அரசர் சொல்கின்றார், சரி ஓகே, ஜார்ஜ் ஒரு டீலுக்கு வரார், நீ உன்னுடைய அந்த கடவுளை கொண்டு வா, நான் பார்க்கணும் அப்படின்றார். ஒரு சிலையை கொண்டு வந்து அந்த கட ஜார்ஜிடம் வைக்கின்றார். அந்த ஜார்ஜ் அந்த சிலையிடம் பேசுகிறார், நான் உனக்கு எதற்கு நான் உன்னை வணங்க வேண்டும், எனக்கு இயேசுவின் மீது நம்பிக்கை இருக்கின்றது, எனக்கு அவரை தவிர நான் எதற்கு உனக்கு நான் வணங்க வேண்டும், நீ எனக்கு வணங்கினா நீ என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது அந்த சிலை அப்பொழுது அவரோடு பேசியதான், இயேசுவை தவிர ஒரு தெய்வம் இந்த உலகத்தில் யாரும் கிடையாது அப்படின்னா. உடனே அந்த சிலுவை மீ அந்த சுரூபத்தின் மீது சிலுவை அடையாளம் அடைந்த உடனே அந்த சிலை துக்குநூறாக நொறுங்கி போனதாம். இதை பார்த்த அந்த அரசர் கோபம் கொள்கிறார், என்னுடைய தெய்வத்தையே துக்குநூறாக இது பண்ணிட்டானே அப்படி என்று குணம் கொண்டு மூன்று முறை அவரை கொல்ல முயற்சிக்கின்றார். இறுதியாக புனித ஜார்ஜ் அவருடைய தலை வெட்டி கொல்லப்பட்டார் அப்படி என்று பார்க்கின்றோம். Praise Lord, praise Lord. பிரியமானவர்களே, ஒருவேளை பேதுரு இயேசுவோடு இருந்திருக்கலாம், யோவானும் இயேசுவோடு இருந்த ஒரு சீடராக இருக்கின்றார். அல்லது பேதுருவை கண்டு அவருடைய சீடர்களாக மாறியவர்கள் பர்னபாவும் அல்ல ஸ்தேவானும் அப்படி என்று சொல்லுகின்றார்கள்.
இயேசுவை பற்றி மட்டுமே கேள்விப்பட்டு இயேசுவின் மீது மட்டுமே அன்பு கொண்ட ஒரு புனிதர் புனித ஜார்ஜியாக இருக்கின்றார். அதைத்தான் இன்றைய முதல் வாசகம் நமக்கு கற்பது. பிற இனத்த மக்களுக்கும் இயேசு சொந்தமானவர் அப்படி என்று சொல்லுகின்றார். யூதர்களெல்லாம் எங்களுக்கு மட்டும்தான் அந்த மெஸ்ஸியா, இந்த நற்செய்தி எங்களுக்கு மட்டும்தான் நினைத்தவர்களுக்கு கடவுள் வேறு விதமான சூழலை ஏற்படுத்துகின்றார். என்னுடைய நற்செய்தி பிற இனத்து மக்களுக்கும் சென்று சேர வேண்டும் அப்படி என்பது. அதைத்தான் அந்த அந்தியோகா அப்படி என்ற ஒரு திருச்சபையை உருவாக்கின்றார். அந்த திருச்சபை பிறவினத்து திருச்சபை அப்படி என்று சொல்லுகின்றார்கள். தான் இன்றைய நற்செய்தியில் நாம் பார்க்கின்றோம். ஆண்டவர் இயேசு சொல்லுவது, நானே அந்த நல்ல ஆயன், என்னுடைய மந்தையில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு நல்லது. என்னுடைய மந்தையை நீங்கள் விட்டு செல்லுங்க அப்படி என்றால் உங்களுக்கு நல்லா இருக்காது. என்னுடைய மந்தையில் நீங்கள் வாங்க, நீங்கள் எல்லாம் விலகி போயிருந்தாலும் என்னுடைய மந்தையில் மீண்டுமாக வந்து சேருங்கள் அப்படி என்று சொல்லுகின்றார். பிரியமானவர்களே, இயேசுவுக்காக அப்போ மறைசாட்சியாக இறக்கின்றார்கள் அப்படி என்றால் அப்போ இயேசு அப்போ எவ்வளவு காரியங்களை அந்த மக்களுக்கு செய்திருப்பார். அதைத்தான் நாம் இன்று பார்க்க வேண்டும். ஒரு சாதாரணமாக ஒரு மனிதர் எவ்வாறாக ஒரு நபருக்கு உயிரை கொடுக்கின்ற அளவுக்கு ஒரு துணிச்சல் வரும். புனித ஜார்ஜ் முதலில் ஒரு கட்டுமரத்தில் இது கடலை போடுறாங்க, அப்பயும் சாவடிக்க முடியல. ஒரு எண்ணெய் குழாயில் போட்டு அடைக்கிறாங்க, அப்பயும் சாவடிக்க முடியல. அவர் மீண்டுமாக உயிர் பெறுகின்றார். அரசருக்கே பார்த்தா என்னடா ரெண்டு மூணு வாட்டி கொல்றவன மீண்டும் மீண்டுமாக உயிர் பெறுகிறானே அப்படின்ற போது தான் இறுதியாக தலையை வெட்டி கொல்லுகின்றார். ரெண்டு வாட்டி எனக்கு உயிர் பெற காப்பாற்று, ஐயோ என்னை விட்டுருங்க பரவாயில்ல, உன்னுடைய தெய்வத்தை நான் வணங்குறேன் அப்படின்னு புனித ஜார்ஜ் சொல்ல, அவர் கடைசி வரையும் சொன்னது, நான் இயேசுவை பற்றி அவருடைய நற்செய்தியை நான் பறைசாற்றுவேன். இயேசுவினுடைய இறப்பு உயிர்ப்பு அப்படி என்பது உண்மை அப்படி என்பது. பிரியமானவர்களே, நாமும் இயேசுவோடு இருக்கின்ற மந்தையிலே, இயேசுவின் மந்தையிலே இருக்கின்ற இயேசு நம்மளுடைய நல்ல ஆயர். அந்த ஆயனுடைய மந்தையில் நான் ஒருவராக இருக்கின்றேனா சிந்தித்தவர்களாக தொடர்ந்து தெய்வீக பலியினை.